Hello friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நிறைய சகோதரிகள் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா YouTube வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் அந்த LIVE எப்படி போடுறக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கான அந்த பதிவு தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இப்போ LIVE வர்றதுக்கு நம்ம எதை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா, ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து YouTube சேனல் ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பித்து ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து LIVE போட ஆரம்பிக்கலாம். LIVE ஆப்ஷன் அவங்களே வந்து கொடுப்பாங்க. நம்ம மொபைலுக்கு லைவ்ங்கிறது வந்துடும். அதுக்கு முன்னாடி வீடியோ ஷார்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் LIVE ஆப்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் LIVE போட ஆரம்பிக்கலாம். இன்னொன்று, LIVE போட்டால் நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, LIVE போட்டோம் அப்படின்னா Watch time வந்து நம்ம சீக்கிரம் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போது ஒரு சேனல் மானிட்டேஷன் ஆகுறதுக்கு என்ன அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு டார்கெட் என்ன அப்படின்னா, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ். இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கூட நம்ம வந்து ரீச் பண்ணலாம் சீக்கிரம். ஆனால் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை வந்து ரீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை நம்ம ரீச் பண்ணி மானிட்டேஷனுக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா, சீக்கிரம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணணும், சீக்கிரம் சம்பாதிக்கணும் அப்படின்னா LIVE போடுறது நல்ல ஒரு விஷயம். அப்படி LIVE போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் இப்போ ஒரு நாளைக்கு முப்பது மணி நேரம் வந்து ஏறும். ஆனால் ஒரு வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் ஏறும். இப்போ ஒரு லைவுக்கு முப்பது மணி நேரம் ஏறிச்சு அப்படின்னா நாம் ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போது நான் வந்து செட்டிநாடு அம்மணி சேனல் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ எனக்கு சப்ஸ்கிரைபர் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஒரு வருஷத்துலேயே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஆனால் அந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எனக்கு எடுக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. நம்ம எப்படி கண்டென்ட் கொடுத்தாலும் மக்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய Watch time வந்து நம்மளுக்கு வந்து ப்ளஸ் ஆகிட்டே போகும். இல்லை அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட் வந்து நல்லா இருக்கணும். நீங்கள் லாங் வீடியோ கொடுத்தாலுமே எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலே கொடுக்கலாம். ஆனால் வந்து அது கீழே கொடுத்தீங்க அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக ஏட் ஆகிட்டே இருக்கும். அதனால் புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்க நல்ல கண்டென்ட் கொடுங்க, சமுதாயத்துக்கு ஏற்றுக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுங்க, உங்களுடைய திறமைகளை காட்டுங்க. நிறைய பேர் ஸ்டிச் பண்ணுவீங்க, நிறைய பேர் நல்லா சமையல் பண்ணுவீங்க, நல்லா அழகாக கோலம் போடுவீங்க, நல்லா பூஜை பண்ணுவீங்க, நிறைய விஷயம் இருக்குது. ஒரு பூ கட்டுறதா இருக்கட்டும், என்ன வேணாலும் நம்ம வந்து யூடியூப்பில் வந்து அதையே நம்ம செய்யக்கூடிய வேலையவே நம்ம எடுத்து யூடியூப்பில் போட்டு அழகாக நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம்.
மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து நாற்பது ஐம்பது ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்கெல்லாம் யூடியூப்பில் இருக்கிறாங்க. அஞ்சு லட்சம்லாம் சம்பாதிக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்குங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நாம் அதுக்கான கண்டென்ட்டு நம்ம வந்து கரெக்டாக அந்த கண்டென்ட் வந்து நல்லா கரெக்டாக கொடுக்கணும். அதே போல் நாம் ரீச் ஆகணும் அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் முக்கியம் இல்லையா? இப்போ அந்த வாட்ச் ஹவர்ஸை நாம் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இப்போ LIVE நம்ம எப்படி போடலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ YouTube சேனல் இருக்குது இல்லையா, இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு லோகோ தெரியும், நம்ம சேனலுடைய லோகோ இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா YouTube சே ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா ப்ளஸ் இருக்கும். இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். இப்போது இங்கேருந்து இருக்கும் ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ இருக்கும், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷார்ட்ஸ் எடுக்கிறா இருந்தால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் LIVE ஆப்ஷனுங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டு நம்ம வந்து போடுறது. இப்போ இந்த LIVE ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இப்போ லைவ்னு கொண்டாந்து இந்த இடத்துல நம்ம வந்து வச்சுக்கணும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு பென்சில் மார்க் கொடுத்துருப்பாங்க. இந்த பெ இந்த பென்சில் மார்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைன் கேட்கும். இங்கே நம்ம என்ன வேணாலும் ஹெட்லைனு நம்மளுடைய ஹெட்லைனை நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பப்ளிக்னு இருக்கும், பப்ளிக் அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் அது அப்படியே தான் இருக்கணும். நம்ம வந்து LIVE போடும்போது நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம், அது அப்படியே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் செலக்ட் ஆடியன்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நோ அப்படின்னு கொடுத்துக்கணும். ஏன்னா வந்து இது அடல்ட் கண்டென்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அந்த இடத்துல வந்து நோ கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஆடு. இந்த இடத்துல நாம் இங்கே பண்ணியிருக்கிறத பேஸ்ட் பண்ணி இங்கே கொண்டாந்து இப்படி நம்ம இதில் கொண்டாந்துட்டு இப்படி டச் பண்ணோம் பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து பேஸ்ட் ஆகிடும் ஹெட்லைன், அதுதான் அது. அதுக்கப்புறம் அதில் ஹேஷ்டேக் போட்டு நம்ம எழுதிக்கலாம், LIVE stream அப்படின்னு ஏதாவது எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அந்த லைவை வந்து செட்டில் போட்டு வைக்கலாம் அப்படின்னா போட்டு வைக்கலாம். ஆனால் அது தேவையில்லை, நம்ம LIVE தானே போடுறோம், அதனால் அப்படியே போய்க்கலாம். இப்போ இந்த அட்வான்ஸு செட்டிங் அப்படிங்கன்னு கீழே இருக்கும். ஆனால் இது வந்து இந்த கமெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா இந்த கமெண்ட்ஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கானதான் அது. ஆனால் கமெண்ட்ஸ் இருந்தால் தான் LIVE வந்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே நம்ம வந்து LIVE போடலாம். அடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டுக்கு போயிடணும். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்ன காட் காட்டுது, இங்கே வந்து தம்ப்லைன் காட்டும். முன்னாடி நம்மளுடைய ஃபோட்டோ காட்டும் இல்லையா LIVE, அதில் இப்போ மேலே ஒரு பென்சில் மார்க் இருக்கும். இதை டச் பண்ணால் upload thumbnail, take thumbnail, editing edit setting அப்படின்னு இருக்கும். நம்ம இங்கே என்ன பண்ணணும், அப்லோட் தம்ப்லைன் அப்படின்னா நம்ம நேருக்கு நேர் நம்ம முகத்தை வச்சு அப்படியே நம்ம வந்து சாரி நம்ம ஃபோட்டோ எடுத்து நம்ம ஏற்கனவே வந்து எடிட் பண்ணி அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த அப்லோட் தம்ப்லைன் அமுத்தினோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போகும். இதுக்குள்ளே இப்படி வந்து போகும். நம்ம எது வேணாலும் நம்மளுடைய ஃபோட்டோலாம் எடிட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். இல்லை நம்ம நேருக்கு நேர் ஃபோட்டோ போடுறோம் அப்படின்னா டேக் தம்ப்லைன் இருக்கும்ல, இப்போ நான் அப்படியே டக்குன்னு இப்போ ஓப்பன் பண்ணிச்சு அப்படின்னா இப்படி ஓடும். நம்மளுடைய முகத்தை அப்படியே வந்து அது வீடியோவாக எடுக்கும். ஓகேவா? இப்போ எடுத்து முடிச்சிருச்சு. இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா கோ LIVE அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து லைவுக்குள்ளே போகிறோம். இப்படி ஃபஸ்ட்டு ரோல் ஆகிட்டு இந்த மாதிரி LIVE ஓடும். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா லைவ்னு ரெட் கலரில் இருக்கும். இங்கே வந்து டைம் ஓடிட்டு இருக்கும். இங்கே நம்மளுக்கு எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிறத காட்டும். இந்த இடத்துல எத்தனை லைக் வருது அப்படிங்கிறத காட்டும். அவ்வளோதான். இதில் இங்கே வந்து நம்ம ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா நம்ம நம்ம பேசுகிறத அவங்களுக்கு கேட்க வேணாம் அப்படின்னா இந்த இடத்துல மியூட் இருக்குது பாருங்கள். இந்த மியூட்டை டச் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் பேசுகிறது லைவுக்குள்ளே கேட்காது. நம்ம பர்சனலாக ஏதாவது ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து கேட்காது. மறுபடியும் மியூட்டை எடுத்து விட்டுட்டு நம்ம கமெண்டர்ஸோட பேசிகிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஃபில்டர்லாம் இருக்கும். நீங்கள் ஃபில்ட்ரு வேணும் அப்படின்னா இங்கே வந்து ஏதாவது ஒரு ஃபில்டர் வச்சுக்கலாம். நான் அதெல்லாம் வைக்கிறதில்ல. இது கீழே என்ன ஆப்ஷன் இருக்குன்னு தெரியல. இவ்வளோதான் LIVE. ஓகேவா? இதை கொடுத்து இப்படியே நாம் வந்து பாருங்கள், இங்கே யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க. அதுக்குள்ளேயே லைவில் நான் வீடியோ தான் எடுக்கிறேன், ஆனால் LIVE வந்துட்டாங்க. இப்படி தான் நாம் வந்து LIVE போடணும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் LIVE போட்டு Watch time வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து ரீச் பண்ணுங்கள். ஓகே, புரிஞ்சிருச்சா? இப்படி தான் நம்ம LIVE போட்டுட்ருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், மூணு பேர் வந்திருக்கிறாங்க. லைவ்னு காட்டுதா? மூணு பேர் வந்திருக்காங்க. இப்போ இப்படி தான் நம்ம LIVE போட்டு நம்மளுடைய Watch டைமை நம்ம வந்து எடுக்க முடியும். இப்போ LIVE முடிஞ்சிருச்சு. ஓகே, நம்ம ஒரு மணி நேரம் LIVE போட்டுட்டோம் அப்படின்னா இங்கே யாரோ ஐசு லைஃப் ஸ்டைல் ஹாய்ன்னு போட்டிருக்காங்க. ஹாய்ப்பா, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இப்போ அப்லோட் பண்ணுறதுக்காக. ஓகேவா? LIVE வந்து ரெண்டு டு மூணு வருவப்பா, எல்லோரும் LIVE வந்துருங்க. இப்போது நம்ம இப்போ LIVE முடிக்க போகிறோம் அப்படின்னா இங்கே இன்ட்டு சிம்பிள் இருக்கும் பாருங்கள். இதை டச் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஓகேன்னு கேட்கும். நம்ம வந்து லைவை முடிக்க போகிறோமா அப்படின்னு கேட்கும். நம்மளுக்கு வேண்டாம் இன்னும் கொஞ்சம் நேரம் போடலாம் அப்படின்னா கேன்சல் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் லைவுக்குள்ளே போயிடும். இல்லை நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா இன்ட்டு அமுத்திட்டு மறுபடியும் ஓகே கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி இப்படி ஸ்க்ரோல் ஆயிரும். இப்போ இதில் வந்து கேட்கும். இதில் வந்து எல்லாமே காட்டும். என்ன அப்படின்னா வியூஸ் எவ்வளோ வந்திருக்குன்னு காட்டும். பீக் கன்ஸ் கன் கன்க்யூரன்ஸ்ன்ட்டு இருக்குது, அது என்னன்னு எனக்கு தெரியல. நம்மளுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படிங்கிறது காட்டும். நம்மளுக்கு எத்தனை பேர் சேட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் கமெண்ட் போட்டாங்க அப்படின்னு காட்டும்.
டோட்டல் லைக் எவ்வளவு அப்படிங்கிறத காட்டும். அதாவது இந்த LIVE முடித்ததுக்கப்புறம் ஃபினிஷ்டுன்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்மளை எவ்வளோ பேர் எவ்வளோலாம் நம்மளுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத காட்டும். கீழே வந்து டன்னுன்னு இருக்கும். இந்த டன்னை கண்டிப்பாக அமுத்தணும். அமுத்தாமல் விட்டிங்கன்னா LIVE வெளியில் போயிடும். அதனால் டன்னுன்னு அமுத்தணும் அப்படின்னா அது போய் நம்மளுடைய சேனலில் போயிட்டு பப்ளிக் ஆகிடும். நாம் வந்து அதை பார்க்கலாம். மறுபடியும் LIVE முடித்ததுக்கப்புறம் மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அது பாட்டுக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். மக்கள் பார்ப்பாங்க. பார்க்க பார்க்க நம்மளுக்கு Watch time ஏறும். அவ்வளோதான். இது ப்ராசஸிங் ஆகி அப்படியே வந்து LIVE வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிக்கும். நம்ம நேரடியாக பேசினதுக்கு அப்புறமும் அது வந்து ஓடும். இப்போ நம்ம அப்படியே வந்து வெளியில் வந்துடலாம். இவ்வளோதான் வந்து LIVE போடுற ஆப்ஷன். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியே நீங்கள் வந்து LIVE போடுங்க. இப்போ நான் வந்து முகம் காட்டுறேன் அப்படின்னா முன்னாடி கேமராவை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ அதுவும் நான் சொல்லித்தர்றேன். YouTube க்கு வந்துடுங்க. இப்போ LIVE சிம்பிளுக்கு போயிடலாம். இப்போ லைவில் இருக்குது இல்லையா? இப்போது இப்போ நான் வந்து பின்னாடி கேமரா வச்சுருக்கேன். இப்போ பின்னாடி கேமரா தான் இருக்குது, தெரியுதுங்களா? பின்னாடி வந்து சாரி முன்னாடி கேமரா இருக்குது, மேலே தெரியுது. இப்போ இதை வந்து நம்ம நம்மளுடைய முகத்தை காட்டாமல் நம்ம வந்து LIVE போடலாம் அப்படின்னா இப்படி பின்னாடி இந்த இடத்துல வந்து ரெண்டு அம்புக்குறி மாதிரி இருக்கும், மேலே கீழே அப்படி ரொட்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். இதை டச் பண்ணோம் அப்படின்னா பின்னாடி கேமராவுக்கு போயிடும். இப்போ என்னோட கையை நான் பின்னாடி காட்டுறேன் பாருங்க, பின்னாடி போயிடும். நம்ம பின்னாடி ஏதாவது ஒரு அழகான ஒரு பொருள் வச்சுட்டு பேசலாம், இல்லை ஒரு சாமி ஃபோட்டோவை வச்சுட்டு பேசலாம், இல்லை என்ன வேணாலும் ஒரு நேச்சுரல் அழகாக இருக்குது ஒரு செடிக்கு முன்னாடி உட்காந்து பேசலாம். இப்படி பின்னாடி கேமராவை ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு உட்காந்து LIVE போடலாம். அதாவது நம்மளுடைய முகத்தை காட்டாமல் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து போடுங்க. பயந்துக்காதீங்க LIVE போடுறதுக்கு. LIVE பேச பேச பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பேச்சு திறமையும் நல்லா வரும், எல்லார் கூடவும் கனெக்டிவ் ஆனது மாதிரி இருக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்மளுடைய ஃபேமிலி மாதிரி தான். அவங்கக்கிட்ட எல்லாட்டையும் வந்து நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். என்ன தான் நம்ம வீடியோ கொடுத்து நாம் வந்து கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுத்தாலும் LIVE போட்டு பேசும்போது நேரடியாக அவங்க கூட பேசுகிற மாதிரி, உடனுக்குடனே பேசுகிறோம் இல்லையா, அதனால நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அப்படி பண்ணுங்க. இப்போ பேக் கேமரா ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுறா இருந்தால் மறுபடியும் நம்ம இதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணலாம், முன்னாடி வந்து நம்மளுடைய முகத்தை காட்டி உட்காந்து பேசலாம். இவ்வளோதான் LIVE ஆப்ஷன். இப்படி நீங்கள் வந்து தாராளமாக LIVE போடுங்க. இதுதான் வந்து கரெக்டான ஒரு ஆப்ஷன். டக்குன்னு நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸை வந்து எடுக்க முடியும். இப்போ நான் LIVE வந்து இந்த சேனலில் போட்டுட்ருக்கேன். இதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஆறாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் எனக்கு Watch time பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஜீரோலேருந்து தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா எனக்கு ஐயாயிரம் வரைக்கும் ஒரு வாட்ச் டைம் கூட இல்லை. ஏன்னா இதில் வந்து இந்த இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு, மானிட்டேஷன் பண்ண முடியல. அதனால எல்லாத்தையுமே அழிச்சிட்டு மறுபடியும் நான் வந்து புதுசாக இப்போ மறுபடியும் ரன் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஜீரோலேருந்து தான் ஆரம்பிச்சிட்ருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு அப்படியே இருந்தாங்க, Watch time இல்லை. இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரம் நான் LIVE போடுறேன், ஒரு ஒரு வாரம் தான் போடுறேன். இப்போ ஆயிரத்தி ஐநூறு வாட்ச் டைம்ஸ் வந்து எனக்கு டக்குன்னு ஏறிடுச்சு இந்த ஒரு வாரத்தில். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் நான் LIVE பேசினேன் அப்படின்னா நான் வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை என்னால் ரீச் பண்ண முடியும். ஒரு மாதத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு நம்ம வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். மொதல் எனக்கு இந்த செட்டிநாடு அம்மணி சேனல் போடையிலலாம் எனக்கு இது தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் கொஞ்சம் பயம், நம்ம வந்து LIVE போடுறது பேசுகிறது அப்போல்லாம் நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிற மாதிரி தான். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா அக்கா, பேட் கமெண்ட்ஸ்லாம் வருது, பயமாக இருக்குது, எப்படி LIVE போடுறது அப்படியெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி தான் நானும் அப்போ பயந்துட்டு இருந்தேன். எனக்கு இது அப்போ தெரியல. அதனால எனக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு அந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை எடுத்து நான் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் நீங்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறக்கு ஆளும் இல்லை. இப்போ பேக் கேமரா வச்சு நம்ம முகமே காட்டாமல் நம்ம LIVE பேசலாம், நம்ம வாட்ச் டைத்தை வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறக்கு ஆள் இல்லை. அப்படிங்கிறப்போ நான் எனக்கு அவ்வளோ வருஷமாச்சு. அப்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நீங்கள் டவுட்டாக கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி கொடுக்குறக்கு இருக்கேன். எல்லா பெண்களும் ஏர்ன் பண்ணுங்கள், எல்லாரும் சம்பாதிங்க, தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கோங்க. அது வந்து பயங்கர ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். வீட்டில் உட்காந்துக்கிட்டே நம்ம மாதம் நம்ம குடும்பத்துக்கு தேவையான சம்பாத்தியத்தை வீட்டில் உட்காந்தே நம்ம சம்பாதிக்கலாம். அதே போல் மனசு விட்டுடாமல் தினமும் வீடியோ போடுங்க. நம்ம நினச்ச உடனே நம்ம வீடியோ போட்டு டக்குன்னு ரீச் பண்ணி டக்குன்னு நம்ம வந்து சேலரி வாங்கிட முடியாது. மானிட்டேஷன் அப்ளை பண்ணினாலும் மறுபடியும் மாதம் மாதம் நம்ம வந்து அந்த நூறு டாலரை ஏர்ன் பண்ணாதான் நம்மளுக்கு சேலரி வாங்க முடியும். இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் வந்தால் கூட குடும்பத்துக்கு செலவாகும் இல்லையா? அதனால் உங்களால் கண்டிப்பாக முடியும், நம்மளால் முடியும்னு நினச்சி பண்ணுங்க. நீங்கள் பாட் நம்ம ஒரு வேலையாக எடுத்து அதை செய்யுங்க, கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்க முடியும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, மனசை விட்டுறாதீங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, YouTube சேனல் ரன் பண்ணுறது கஷ்டம். ஆனால் ரன் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நல்ல ஒரு கண்டென்ட் கொடுங்க. நிறைய வீடியோஸ் நான் இந்த சேனல்லே கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு இன்னுமே புரியும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் இப்படி தான் LIVE போடுறேன், அதனால் நீங்களும் இதே மாதிரி LIVE போட்டு டக்குன்னு வாட்ச் டயத்தை ரீச் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் YouTube சேனல் ஆரம்பிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் போய் சேரட்டும், ஈஸியாக கற்றுக்கட்டும், பயமில்லாமல் LIVE போடட்டும். அதே போல் இந்த அதே போல் சாரி அதே போல் இந்த பேட் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா தயவுசெய்து அது உடனே உடஞ்சி போயிடாதீங்க. ஏன் அப்படின்னா சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நம்மளுக்கு வரத்தான் செய்யும். அதெல்லாம் பிளாக் பண்ணி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து எக்ஸிட் பண்ணிடலாம், அவங்கள வெளியே அனுப்பிச்சிடலாம். இப்படி நிறைய இருக்குது, ரிமூவ் பண்ணிடலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. முகம் காட்டாமலே நீங்கள் LIVE உட்காந்து பேசுங்க. பேச பேச உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பிடிப்பு வர ஆரம்பிக்கும். டை Watch time ஏற ஆரம்பிக்கும், சப்ஸ்கிரைபர் வர ஏற வர ஆரம்பிப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? அதனால் பேட் கமெண்ட்ஸ் வருதேன்னு சொல்லிட்டு பயந்துடாதீங்க. வர வரத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம வந்து இப்போ வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பேட் கமெண்ட்ஸ் வரும். இதே இது வெளியில் போகிற பெண்கள் எத்தனை விஷயங்களை அவங்க வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து அவங்க அனுபவிச்சுட்டு வர்றாங்க. எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ கெட்ட கெட்ட விஷயங்கள், ஒரு பஸ்ஸில் போகிறதா இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டுமே, அப்போது பல விஷயங்களை அவங்க கடந்து தான் வர்றாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே நம்மளால் அதை வந்து நம்மளால் அழிக்க முடியும். ஆனால் வெளியில் சோசியல்குள்ளே, அதாவது சமுதாயத்துக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா வெளியில் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டுமே, அதை வந்து அவங்களால வந்து போக்க முடியாது. ஏன்னா அதை வந்து அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் நாம் வந்து இதில் ரிமூவ் பண்ணிடலாம், பிளாக் பண்ணிடலாம். அதனால் தைரியமாக வந்து LIVE போடுங்க.
டக்குன்னு நம்மளுடைய Watch time நம்ம வந்து எடுத்துடலாம். சீக்கிரம் வந்து சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போட போட சப்ஸ்கிரைபர் வர ஆரம்பிக்கும். லாங் வீடியோ போட போட பார்த்தீங்கன்னா Watch time ஏற ஆரம்பிக்கும். அதே போல் LIVE time போட்டிங்கனாலும் Watch time ஏற ஆரம்பிக்கும். LIVE டைத்தை விட லாங் வீடியோ போட்டிங்க அப்படின்னா இன்னுமே Watch time வந்து அதிகமாகும். ஏன்னா வந்து பப்ளிக் வந்து விடாமல் பார்ப்பாங்க இல்லையா? ஏன்னா LIVE வந்து அவ்வளோவா பொறுமையாக யாரும் பார்க்க மாட்டாங்க. நேருக்கு நேர் LIVE விடுறவங்க தான் பொறுமையாக பார்ப்பாங்க. வீடியோ வந்து அப்லோட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அவ்வளோவா யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ அதோட ஸ்டாப் ஆகி நின்னாலும் நிற்கலாம், இல்லை நம்மளுக்கு Watch time ஏறினாலும். அதனால எதையுமே வந்து விட்டுறாமல் தொடர்ந்து செய்யுங்க. ஓகேவா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி, வணக்கம்.